Dev Astro T V நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். செவ்வாய்க்கிழமை முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடகம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். சிறு தூர பயணங்களின் மூலம் உங்களுக்கு மனதில் மாற்றம் ஏற்படும். விளையாட்டு தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தின் நிலையறிந்து திறமை வெளிப்படும். நட்பு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் கத்தரிப்பு நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றம் உண்டாகும் நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆயுள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திறமை வெளிப்படும் நாளாகவே இருக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.